ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம்.
ரூபாய் 25,000 வழங்கிய ஜெயபிரகாஷ் கிழக செயலாளர் வர்த்தக அணி.
நாம் வந்து 25K டோர்னமெண்ட்டில் இருக்கோம். ஸோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் சாமாண்டப்பட்டி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் வந்து எடுக்க வந்திருக்கோம். ஸோ 5 Star வந்து நடத்துகிறாங்க டீம் அணியினர். ஸோ வந்து நம்ம டே 3க்கு தான் வந்திருக்கோம், அதாவது ஃபைனல் டேவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டு மேட்ச் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி VS பையூர். ஸோ வந்து இவங்க பார்த்திங்கன்னா சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. 16 டீமை கொண்டு தான் நடைபெறுது. ஸோ கிருஷ்ணகிரி வந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பையூர் பார்த்திங்கன்னா பேட்டிங் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க, 2 over common power play. So 5 bowler use பண்ணும். ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ரவி, ஸோ நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபஸ்ட் ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜித் வந்திருக்காரு. ஸோ இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். So first over first ball ஒரு கட் ஷாட் அடிச்சிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து மத்தியின் விளிம்பில் பட்டு அந்த பந்திற்கு 1 ரன்கள் மட்டும்.
ஸோ அங்கே ஃபீல்டர் இருக்கார். ஃபஸ்ட்டு பாலே ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க பையூர்.
தனது அணிக்காக
செகண்ட் பால் அடிச்சிருக்காரு, அந்த அளவுக்கு வந்து கனெக்ட் ஆகலை.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து மத்தியின் விளிம்பில் பட்டு அங்கே ஒரு சிறந்த பந்திலால் தடுக்கப்பட்டு
ஸோ அங்கே ஃபீல்டிங். ஸோ 2 ரன் சான்ஸ் எடுப்பாங்களா? இல்லைங்க, ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிருக்காங்க.
அந்த பந்திற்கு 1 ரன்கள்.
ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க, அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
மிகவும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா அல்லது நான்காக மாறுமா?
ஸோ ஆளே இல்லைங்க பவர் பிளேன்றதுனால. ஸோ இருந்தாலும் லைனில் போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
இல்லை, இங்கு ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு அந்த பந்திற்கு 2 ரன்கள் மட்டும்.
இங்கே 2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே 6க்கான வாய்ப்பா?
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட வானவரை தூக்கி அடிக்கிற 6 4 6. முதல் சிக்ஸை அடித்துள்ளார் பையூர் அணியின் மட்டை வீச்சாளர்.
6ங்க. ஸோ முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாருங்க ரவி. Good batting.
மிகவும் நேர்த்தியாக அடிக்க
இந்த பால் நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து அந்த பந்திற்கு
பவுலர் கம்பேக், ஒரு டாட் பால். இந்த பாலும் கிரேட் லைனுங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட கீப்பரால் ட்ரை பண்ணார்ப்பா, ஆனா பிடிக்க முடியவில்லை.
எங்கே கீப்பர் நழுக விட ஒரு எட்ஜிங்க. ஸோ நல்லா ட்ரை பண்ணார், ஒரு சிங்கிள்.
நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ரன்.
So over.
முதல் மணி
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 11 ரன் அடிச்சிருக்காங்க பையூர் பவர் பிளேவில், நோ விக்கெட்.
அறிய இல்லையா? முதலில் மரகர்
ஸோ ரெண்டாவது ஓவர் போட்டால் Balaji first ball straight to straight அங்கே முட்டியிருக்காருங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து
அங்கே கண்டிப்பாக. ஸோ அங்கே ஃபீல்டர் தடுத்திருக்காரு அம்பையர்.
என்ன பாபு
ஸோ 6ங்க. மீட் பண்ண ஃபஸ்ட் பாலு 6ஓட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க ராஜ்குமார்.
ஆறாக மாற்றியுள்ளார் பையூர் அணியின்
செகண்ட் ஒன், இதையும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து அந்த பந்தை விக்கெட் கீப்பரிடம் தஞ்சம் புகுந்துள்ளார்.
பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு பாலாஜி, ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே.
மிகவும் நேர்த்தியாக அடிக்கப்பட்டது. அங்கு எங்கு சென்றாலும் 2 ரன்கள் மட்டுமே.
ஸோ அந்த சைடு போனாவே 2 ரன்னு தாங்க.
அங்கிருந்து காரிக்காகவே போனாலும் 2 ரன் தான்.
ஸோ 2 ரன். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு அங்கே, 1 பவுன்ஸ்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து
ஓ, கேட்சே பிடிச்சிருக்காருங்க அங்கே அஜித்.
ஃபீல்டரால் அதை கேட்ச் செய்யப்பட்டு தனது முதல் விக்கெட்டை இழந்து மறையப்பட்டுகிறது பையூர் அணி தொடக்க ஆட்டக்காரர் தனது
ஸோ டேக்கனுங்க அங்கே. ஸோ நல்லா விளையாட்டு இருந்தாருங்க ராஜ்குமார், விக்கெட்டாகி விளையாட்டு இருக்காரு. Good bowling for Balaji.
தனது அணிக்கு
So new batsman Sabari இறங்கியிருக்காரு. Our meet பண்ணுற ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுங்க அங்கே.
அது எல்லைக்கோட்டை கடந்த
அங்கே குத்த விட்டாவே கண்டிப்பாக பவுண்ட்ரி தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சபரி.
4 ரன்கள். தான் சந்தித்த முதல் பந்தை நான்காக மாற்றியுள்ளார்.
லாஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க அதே திசையில்.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து. அந்த பந்து நான்காக மாறுமா? இல்லை. 4 6 4 என்று அடித்தாலும் தான் விக்கெட்டை வீசியே தீருவேன் என்று.
அங்கே கேட்ச் பிடிச்சிருக்காருங்க அஜித். ஸோ ஒரு பாலை பவுண்ட்ரி அடித்தாலும் அடுத்த பாலே வந்து விக்கெட் எடுத்திருக்காருங்க பாலாஜ்.
ஓவர் 2 ஓவர் கம்ப்ளீட். 2 ஓவர் முடிந்த நிலையில் அணி எண்ணிக்கை பையூர் அணியினர் 2 விக்கெட் இழப்பிற்கு.
ஓவர். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 23 ரன் அடிச்சிருக்காங்க பையூர் 2 விக்கெட்டிலேருந்து. So third over first ball ஸ்ட்ரைக்கில் ரவி. ஆஃப் சைடில் அங்கே கேப்பில் தட்டி விட்டுருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து 4 எல்லைக்கோட்டை தாண்டுமா?
அங்கே 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
நிச்சயம் 4 தான் பாஸ்.
கேப்பை பார்த்து அடிச்சிருக்காரு ரவி.
தான் சந்தித்த முதல் பந்தை பவுண்டரியாக மாற்றியுள்ளார்.
பவுண்ட்ரி. இந்த பால் அதே திசையில் இது கேட்சா ஆறா?
மிகவும் நேர்த்தியாக தூக்கி அடிக்கப்பட்ட 6 மீண்டும் 4.
1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
4 4 boundary.
ஸோ பேக் டு பேக் 2 Boundary அடிச்சிருக்காருங்க ரவி.
அந்த பாரை டச் பண்ண 6.
Good start.
அது மீண்டும் 7.
இந்த பாலும் அடிச்சிருக்காரு. ஒரு கொடி ஏற்றம் அங்கே.
வானூர் அடிக்கப்பட்ட பந்து அங்கே விக்கெட்டா இல்லை?
ஸோ கேட்சை பிடிச்சிருக்காருங்க அங்கே.
தான் 2 பவுண்டரிகள் தொடர்ந்து விட்டு கொடுத்தாலும் நிச்சயமாக விக்கெட்டை எடுப்பேன் என்று மன உறுதியோடு வீசப்பட்ட பந்து
ஸோ நல்லா விளாட்டு இருந்தாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து ரவி விக்கெட் ஆகி வெளியேறாருங்க. Good bowling. நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
அந்த பந்திற்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
லெக் பை டாட் பாலுங்க.
மிக தங்க மகேஸ்வரி மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் அருண் இந்த பாலும் டாட்டா வீசியிருக்காருங்க.
அந்த பந்திற்கு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
குட் பவுலிங்க. நிறைய டாட் பால் போடுறாருங்க. 2 பெரிய ஷாட் கொடுத்தாலும் அடுத்தடுத்த பால் டாட்டா வீசிட்டு இருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக தான் வீசிய முதல் 2 பந்தில் மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
லாஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா.
இந்த பந்து வானூர சென்றது. ஆறாக மாறுமா அல்லது விக்கெட்டாக? Super catch.
So again விக்கெட்டுங்க.
இந்த ஓவரில் மட்டும் அவரே 2 விக்கெட் கேட்சை முடித்துள்ளார்.
எல்லாமே கேட்ச் முறையிலே விக்கெட்டை எடுக்கிறாங்க.
ஓவர்
ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 31 ரன் அடிச்சிருக்காங்க பையூர்.
பையூர் அணியினர்.
ஸோ 4வது ஓவர் முதல் பந்து அங்கே விக்கெட்டுங்க.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து 6 ஆறா 4 கேட்சா? ஒரு சிறந்த ஃபீல்டரால் அங்கே கேட்சையும் பெற்று பையூர் அணியின் தொடப்பாட்டக்காரர்.
ஸோ ஆன் பண்ணுறதுக்குள்ளே விக்கெட்டாகி வெளியேறாருங்க.
sorry, பந்து
Good bowling for Mani. So new batsman Kavi அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா?
மிகவும் சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 4 6 கேட்சா?
இல்லைங்க, ஜஸ்ட் மிஸ் கிளியர் பண்ணியிருக்கு.
எல்லை கோட்டை தாண்டுமா?
பவுண்ட்ரிங்க.
4 ரன். 4 பவுண்டரி.
ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியாக ஸ்டார்ட் பண்ணுறாரு கவி.
பவுண்டரி பவுண்டரி. விக்கெட்டை மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
இந்த பால் ஸ்லோயராக தூக்கி போட்டார், அதையும் பிக் பண்ணியிருக்காரு ஆஃப் திசையில்.
அது ஆஃப் திசையில் கட் செய்து இந்த பந்து 4 கடக்குமா?
Good fielding, single.
இல்லை. அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால்
So toss பாலை பிக் பண்ணியிருக்காரு அங்கே லெக் சைடில்.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து. அங்கே வானூர் அடிக்கப்பட்டு 4 எல்லை கோட்டை கடந்து சென்றதா?
1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஃபீல்டர் ட்ரை பண்ணார், பட் இருந்தாலும் முதல் பந்தே பவுண்ட்ரியாக மாத்துறாருங்க.
இந்த பந்திற்கு 4 ரன்கள் மறுவாக
இந்த பால் தரையோட தரையா லாங் ஆஃபில்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து. அது 4 இல்லை.
குட் ஃபீல்டிங்.
சிறந்த ஃபீல்டர் பாஸ். 2 கேட்ச் சூப்பரா பிடிச்சாரு. இந்த பந்தையும் 4 செல்லவே தடுத்து நிறுத்தி ஒரு ரன் மட்டும்.
ஒரு பால் பெரிய பவுண்ட்ரி அடித்தோடனே ஒரு பால் சிங்கிள் தட்டி ஓடி இருக்காருங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. இங்கே டாட் பால் ஓவர்.
இந்த பந்து
ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 41 ரன் அடிச்சிருக்காங்க.
4 ரன் 10 போட்டுட்டார்.
விக்கெட்டை இழந்தாலும் 10 ரன் ரேட்டில் போயிட்டு இருக்காங்க பையூர்.
4 ஓவர் முடிந்த நிலையில் பையூர் அணி எண்ணிக்கை 41. கடந்ததா?
ஸோ இங்கே 4வது ஓவர் ஃபஸ்ட் பால் பவுண்ட்ரிங்க.
4 ரன்கள்.
ஸோ பவுலர் சதீஷ் ரெண்டாவது பால் அகைன் அடிச்சிருக்காருங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அங்கே ஆறுக்கான வாய்ப்பா?
திசை தாண்டுமா அல்லது கேட்சா? மீண்டும் மீண்டும் கேட்ச் வாய்ப்பை கொடுத்து இந்த மேட்ச் இந்த கேட்சை நான் விடமாட்டேன் என்று கிருஷ்ணகிரி ஃபீல்டர்
கையிலே போய் சிக்கியிருக்குங்க. நல்லா விளையாடி இந்த பேட்ஸ்மேன் விக்கெட்டாகி வெளியேறாருங்க. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு சதீஷ். ஸோ நியூ பேட்ஸ்மேன் தங்கம் இறங்கியிருக்காரு. அவர் மீட்டு போன ஃபர்ஸ்ட் பால் ஒரு டிஃபென்ஸுங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அங்கே கையிலே போயிருக்கா?
ஆஃப் திசையில் கட் செய்து அங்கே ஒரு
இல்லைங்க, ஒரு சிங்கிள்.
இந்த பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஸ்ட்ரைட் திசையில்.
அங்கே ஃபீல்டர் இருக்கார்.
இது எத்தனை ரன்களை பெறும்? இல்லை, அங்கே ஜட்லி ஒரு சிறந்த தடுக்கப்பட்ட இப்பந்திற்கு இல்லை, ஒரு மிஸ்.
சிங்கிளுக்கு மட்டும் வாய்ப்பு. ஸோ அங்கே சரியான த்ரோ இல்லைங்க, அதனால் 2 ரன். இந்த பால் ரொம்ப விலகி போட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து இப்பந்திற்கு நடுவர்களே, அருமையாக வீசப்பட்ட பந்து நடுவர்களே இப்பந்திற்கு
ஒயிட் அகைன் ஒயிடுங்க. பேக் டு பேக் 2 ஒயிடுக்கு அப்புறம் ஒரு டாட்டை போட்டு இருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து நடுவர்
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரா கேட்ச் செய்து விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
அங்கே கையிலே போய் சிக்கிருக்குங்க, விக்கெட்டுங்க. So good bowling for Satish.
பயிரும் 5 over முடிந்தது. அணியின் எண்ணிக்கை 50.
7 wicket இழக்கிறாங்க பையூர். 50 ரன் அடிச்சிருக்காங்க.
முரளி
ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர். ஸ்ட்ரைக்கில் தங்கம். ஃபஸ்ட் ஒன், ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு என்னவாக கேட்ச் என்ற முறையில் அடுத்த விக்கெட்டை வெளியேறுகிறார்.
அங்கே விக்கெட்டுங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. குட் ஸ்டாப், அவரு தடுத்திருக்காரு, பட் இருந்தாலும் போயிருக்கு ஒரு சிங்கிள்.
கண்டிப்பா 3 ரன்கள் கண்டிப்பா 3 ஓவர் சிறந்த முறையில்
ஸோ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் அருள்
அருமையாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு எத்தனை ரன்களை பெற பார்ப்போம்.
அடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அதாவது ஒரு சிங்கிளுக்கு மட்டும் வாய்ப்பு.
இல்லை, ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்ட இப்பந்திற்கு 3 பந்துகள்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ்
அருமையாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
அடிச்சிருக்காரு. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டு இருக்காருங்க பவுலர்.
இப்பந்திற்கு அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்ட
சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு இன்சைட் எட்ஜ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு ஓடி எடுத்தால் மட்டுமே ரன்களை பெற முடியும்.
இங்கே எதுவும் போகலைங்க,
இப்பந்திற்கு ஒரு ரன்கள்.
ஒரு சிங்கிள்.
அருமையாக வீசப்பட்ட பந்து அங்கே ஒரு
இந்த பால் ஒரு இன்சைடு எட்ஜ், கீப்பர் தேக்கியிருக்காரு, விக்கெட்டுங்க.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ கீப்பர் நல்லா தேக்கியிருக்காரு, இல்லைன்னா மூஞ்சிலே வந்து பட்டிருக்கும்.
9
ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 6 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 54, 55 target for Krishnagiri.
கிருஷ்ணகிரி அணியின் வெள்ளமான இப்பந்து அடுத்த 7 அணி தரலாம்.
So sign up start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் சரண். ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ண ரவி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபஸ்ட்டு ஒன்று ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் ட்ரை பண்ணார், இருந்தாலும் ஒரு சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இப்பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்? இல்லை, அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு இப்பந்திற்கு
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஜட்லி ஜெர்சியில்.
ரவி வீசாத இடது கை மட்டை அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து திசையில் இப்பந்திற்கு இல்லை, அங்கே ஒரு சிறந்த
இந்த பால் தரையோட தரையா எல்லா பாலுமே ஏக்கர் முறையில் வீசுகிறாருங்க ரவி. சிங்கிள். தேர்ட் ஒன் அடிச்சிருக்காரு, ஒரு இன்சைட் எட்ஜ், பேக்கில் ஒரு சிங்கிள்.
அருமையாக அடிக்கப்பட்ட இப்பந்திற்கு ஒரு ரன்கள் மட்டும். எங்க
இந்த பால் ஒரு கம்பேக்குங்க, எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போடுறாருங்க ரவி.
அருமையாக வீசப்பட்ட பந்து இப்பந்திற்கு நடுவர்களே டாட் பால்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே
அருமையாக ஸ்ட்ரைட் திசை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கட்டாயம் ஆறுப்பா.
6ங்க சரண் பேட்லேருந்து.
ஒரு அந்த பந்து கொஞ்சம் எடுத்துட்டு ப்ரோ, கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா டேய் சரவணன் பால் எடு.
ஸோ ரொம்ப நேரம் கழித்து டாட் பாலாக வீசிட்டு இருந்தார். இந்த பாலை ஃபனிஷ் பண்ணியிருக்காருங்க சரண்.
வருது வருது.
இந்த பால் அடிச்சிருக்காரு ஆஃப் திசையில் அங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
4 4 4 4 ரன்கள்.
பேக் டு பேக் 2 பெரிய ஷாட்டுங்க சரண் பேட்டில் இருந்து.
தனது அணிக்காக 6-4 என்ற
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 13 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி.
எதிர்கொள்கிறார்.
ஸோ ரெண்டாவது ஓவரை போட ராஜ் வந்திருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கில் ஜட்லி அடிச்சிருக்காருங்க. ஒரு எட்ஜு பேக்கில் சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. நல்லா லைனுங்க, டாட். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. அங்கே
நடுவர் அவர்கள் இப்பந்திற்கு கட்டாயம்
ஆறுங்க. ஸோ குத்தி வந்த பால் அப்படியே வெளியே தூக்கி போட்டுருக்காருங்க ஜட்லி. இந்த பாலும் அக்ராஸ் கொடுத்தாரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஸோ தடுத்து போட்டிருக்காரு. ஒரு சிங்கிள். இந்த பால் போல்ட்டை எடுத்திருக்காருங்க ராஜ். ரொம்ப நல்லா விளையாட்டு இருந்தார் சரண். விக்கெட்டாக வெளியேறாருங்க. Good bowling. So new batsman Vijay இறங்கியிருக்காரு. பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. Leg bye,
எத்தனை ரன்களை பெறும்?
சிங்கிள். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 22 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து கிருஷ்ணகிரி. ஸோ மூணாவது ஓவரை போட கவி, ஸ்ட்ரைக்கில் விஜி. ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு ஒரு டாட். இந்த பால் திசையில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். இந்த முறை ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து நல்லா போட்டு இருக்காருங்க கவி. ஒரு டாட் பால். இந்த பாலும் லெக் பை டாட் பாலுங்க. நிறைய டாட்டை பதிவு பண்ணுறாருங்க கவி. இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே நாங்கள் ஆன்ல ஃபீல்டிங், சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே கையில் விழுந்த பாலை விட்டு இருக்காங்க.
அந்த பந்திற்கு
சிங்கிள், ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி. இன்னும் பார்த்தீங்கன்னா 18 பாலுக்கு 30 ரன் அடிக்கணுங்க. ஸோ நாலாவது ஓவர் ஃபஸ்ட் பால் சரியான ஒரு பேஸில் போட்டாருங்க. இங்கே டாட் பாலுங்க. செகண்ட் ஒன் அகேன் க்ரீஸ் லைன்லேயே வந்தாருங்க. அகேன் டாட் பாலுங்க. பேக் டு பேக் 2 பால் பதிவு பண்ணுறாரு ராஜ். இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டிங், சிங்கிள். பால் ஸ்டிக் லைனில் வந்தார். ஸோ அம்பையர் சிக்னல் ஒயிட் கொடுத்துருக்காருங்க. ஸோ இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு கொடி ஏற்றம். அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா? ஸோ கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ நல்லா போட்டிருக்காருங்க ராஜ். ஸோ நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. அக்ராஸ் போனாருங்க. இங்கே லெக் பை டாட் பாலுங்க. சூப்பராக போட்டுன்னு இருக்காருங்க ராஜ். லாஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. அங்கே விட்டிருக்காரு. ஸோ 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. 2 ரனுங்க, ஓவர். ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 29 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணகிரி. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு 26 ரன் அடிக்கணும். ஸோ இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஓவருங்க. ஃபஸ்ட் ஒன் ஸோ வைடு பாலை விரட்டி அடிச்சிருக்காரு.
நேற்று அங்கே நீ கவரிங் மரம் தாண்டி அடித்தாலும் 2 ரன்கள் மட்டுமே, நிர்ணயிக்கப்பட்ட 2 ரன்கள் மட்டுமே.
அங்கே 2 ரன்னுங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 11 பாலுக்கு 24 run அடிக்கணும்.
Run delivery
இந்த பால் ரொம்ப விலைக்கு போட்டுருக்காரு. ஒயிட்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து. நான் பையூர் அணியினர்.
ஸோ 11க்கு 23 மாறுது. பால் நல்லா போட்டுருக்காரு, வாங்கி அடிச்சிருக்காருங்க.
மிகவும் சிறப்பாக லைனில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் 6ங்க.
ரன் பலாக்கு 6 ஓட்டங்களை தட்டி சென்ற திசையில் மிக சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட 6 ஓட்டங்கள்.
ஸோ விஜி பார்த்தீங்கன்னா தேவையான ஒரு 6 கொண்டு வந்திருக்காரு அவர் அணிக்காக. ஸோ 10க்கு 18. இந்த பால் சரியான லைனில் போட்டாருங்க.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து மறுபடியும் இந்த பால் டாட் பால் மிகவும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுலர் கம்பேக்குங்க. ஒரு டாட் பால். பால் ஒரு இன்சைட் ஏஜ், சரியான கீப்பருங்க.
சாட்சி வெளியீடை 2 நேர்த்தியான முறையில் வீசப்பட்டு இந்த பந்து மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து, ஆனால் அகலப்பந்து என அறிவிக்கப்பட்டது.
கிட்டி ஸோ தடுத்து போட்டு இருக்காரு. ஒரு dot ball. Wide. So bowler ப்ரெஷரில் இருப்பார் போல், நிறைய எக்ஸ்ட்ராவை கொடுத்துட்டு இருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து அங்கே கீப்பரால் நழுவ அந்த பந்திற்கு
இந்த பால் ஒரு இன்சைட் ஏஜ், கீப்பர் நழுக விட ஒரு சிங்கிள். ஸோ மேட்ச் பாலை எப்படி போட்டு முடிக்கிறான்னு பார்க்கலாம். ஒயிட். டாஸ் பாலை கன்வெர்ட் பண்ணி அடித்தார்.
மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து. வைடாக வீசினாலும் அடுத்த பந்து டாட்டாக வீசியுள்ளார்ப்பா.
நல்லா சேவ் பண்ணி போட்டுருக்காருங்க. Good bowling, dot ball over.
5 அணியை கிருஷ்ணகிரி அணியினர் ஜெயித்து செல்லலாம் போட வேண்டும்.
So 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 41 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ 6 பாலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 14 ரன் அடிக்கணும். ஸோ ரெண்டு சைடுமே மேட்ச் இருக்குது.
Score is 14 run என்றால்
ஸோ ஸ்ட்ரைக்கில் விஜய் இருக்காருங்க, 6 அடித்த பேட்ஸ்மேன்.
ஓஹோ
ஸோ லாஸ்ட் ஓவரை போட அருள்.
முதல் பந்து
ஃபர்ஸ்ட் ஒன் அக்ராஸ் கொடுத்துருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக லைனில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சிக்ஸா கேட்சா?
6 4 கேட்சா அங்கே ஒரு பில்டரால் மீண்டும் மீண்டும் கேட்சை நழுவிடப்பட்டு
ஸோ கேட்சை விட்டுருக்காருங்க அங்கே தங்கம். ஸோ இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கல, ஒரு சிங்கிள். ஸோ கேட்சை பிடிச்சிருந்தா மேட்சை மாறி இருக்கும்.
அம்பையர் 1 ரன் நழுவிட்டுள்ளார்ப்பா.
ஸோ 5க்கு 13 அடிக்கணும். அடிச்சிருக்கார் லெக் திசையில், அந்த அளவுக்கு விட்டு கொடுக்காத பந்து.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 எல்லை கோட்டை கடக்குமா?
அங்கே ஃபீல்டர் இருக்கார் கவி.
இல்லை, அங்கே ஒரு சிறந்த பில்டரால் தடுக்கப்பட்டு ஒரு ரன்கள் மற்ற முறையில் பந்து வீசி வருகிறார்.
ஸோ இங்கே சிங்கிளுங்க. ஸோ 4க்கு 12.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஆஃப் திசையில் மிக நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அங்கே
6 எல்லை கோட்டை கடந்தது.
6ங்க. சரியான பேட்டிங்க.
இது குட் ஷாட்மா, நைஸ் ஷாட்.
விஜி தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா 3க்கு 6 தாங்க அடிக்கணும்.
மிக நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்டது. Right back மீண்டும் லைன் அடிக்கப்பட்ட பந்து.
so step out பண்ணி அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே தரையோட தரையா லெக் திசையில் குட் ஃபீல்டிங்.
அந்த பந்திற்கு 2 ரன்களா ரன் அவுட் வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
இல்லை, நழுவிடப்பட்டது.
ஸோ நழுக விட்டுருக்காங்க ஒரு ரன் அவுட்டை. ஸோ 2 ரன்னுங்க.
9 9 மீண்டும் மீண்டும் இந்த பந்திற்கு
ஸோ 2க்கு 4ங்க. ஸோ ரெண்டு சைடுமே ஃப்ரெஷராக போயிட்டு இருக்க மேட்ச்சு. ஸோ மேட்ச் பால் அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து.
பார்த்து அங்கே கேட்சா மாறுமா?
அதே கேட்சா இல்ல பவுண்டரியா?
இல்லைங்க, கேப்பில் போயிருக்குங்க.
நேற்று சொல்லிட்டாருப்பா. பிரஷரே இல்லாமல் தனது அணியை வெற்றி வாகை சூடி கிருஷ்ணகிரி அணியினருக்கு எங்கள் விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸோ ஒன் மேன் ஷோவாக மேட்ச்சை அவங்க சைடாக முடிச்சு கொடுக்குறாரு விஜி. மேட்ச் வின் பை கிருஷ்ணகிரிங்க. ஸோ நல்லா போச்சுங்க இன்ட்ரெஸ்டாக மேட்ச்.
கடைசி வரையிலும் பரபரப்பாக சென்ற இப்போ.